கணமொழி, கணங்களை வெண் படத்தில் குறித்தல் பயிற்சி, Set theory, draw Venn diagrams exercise. வினா எண் ஆறு. கணக்குறியீடுகளைக் கொண்டு பின்வரும் நிழலிட்ட பகுதியினை குறிப்பிடவும். வினாவை புரிதல், வெண் பட சூத்திரம் அறிதல், வண்ணமிடும் பகுதி அறிதல், விடை பகர்தல். இவ்வளவுதான் நாம செய்ய வேண்டிய ப்ரொசீஜர்ஸ். கொடுக்கப்பட்டிருக்கிற டயக்ராம பாருங்க. யூனிவர்சல் செட்டுக்குள்ள ஏ பி அப்படின்னு ரெண்டு கணங்கள் இருக்கு. இதுல ஏ எம்டியா இருக்கு, பி மட்டும் ஷேட் ஆயிருக்கு. அதாவது பில இருக்கிற ஏ கூட அங்க கிடையாது. அதாவது என்ன அர்த்தம் இங்க? இது பி டிஃபரன்ஸ் ஏ. பி இருக்கு, ஆனா பில கூட ஏ கிடையாது. பி டிஃபரன்ஸ் ஏ என்பது ஒரு கணம். அந்த கணத்தில் உள்ள உறுப்புகளை எக்ஸ்ன்னு வச்சுட்டோம்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு பி மற்றும் X does not belongs to A. பியில் மட்டும் உள்ள ஏயில் இல்லாத உறுப்புகளை கொண்ட கணம். ரெண்டாவது படத்தை பாருங்க. ஒரு யூனிவர்சல் செட் கொடுக்கப்பட்டிருக்கு, அதாவது அனைத்து கணம். அதுக்குள்ள ஏயும் பியும் கம்ப்ளீட்டா எம்டியா இருக்கு. ஏயும் பியையும் மட்டும் ஷேட் பண்ணா என்னது அது? A union B. இப்ப அதை தவிர்த்து மிச்சம் எல்லாம் வெளியில இருக்கா? So A union B whole dash அப்படி சொல்லிக்கலாமா? ஏ யூனியன் பியை தவிர அனைத்து கணத்தில் உள்ள மற்ற உறுப்புகளை கொண்ட கணம், சரிதானா? சோ இது A union B whole dash. மூன்றாவது படம். ஏ மட்டும் ஷேட் ஆயிருக்கு, பி மட்டும் ஷேட் ஆயிருக்கு, அனைத்து கணத்துல எதுவுமே ஷேட் ஆகல. அப்ப என்ன அர்த்தம்? மொத்தமா, அதாவது ஏயும் பியும் கம்ப்ளீட்டா ஷேட் ஆயிருந்தா அது ஏ யூனியன் பி. இப்ப எம்டியா நடுவுல இருக்கிற பார்ட் மட்டும் ஷேட் ஆயிருந்தா அது ஏ இன்டர்செக்ஷன் பி. அப்ப ஏ யூனியன் பில ஏ இன்டர்செக்ஷன் பி இல்லாம இருக்கு. அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா A union B difference A intersection B அப்படின்னு எழுதலாம் இந்த குறியீடை. ஏ மட்டும் அப்படிங்கறத எப்படி சொல்லுவோம்? A difference B. B மட்டும் அப்படிங்கறத எப்படி சொல்லுவோம்? B difference A. ரெண்டையும் யூனியன் பண்ணாலும் இந்த டயக்ராம் கிடைக்கும். ஸோ இங்கே நம்ம எழுதியிருக்கிறது A difference B union B difference A. A மட்டும் பி மட்டும் அப்படிங்கிற உறுப்புகளை கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். அதுல கண்டிப்பா ஏ இன்டர்செக்ஷன் பி இருக்காது. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஏழாவது வினா, ஏ பி என்பன வெட்டும் கணங்கள் மற்றும் யு என்பது அனைத்து கணம் எனில் பின் வருவனவற்றை வெண்படத்தில் குறிக்கவும். வினாவை புரிஞ்சுக்கோங்க, வெண்பட சூத்திரம் அறிஞ்சுக்கோங்க, வண்ணமிடும் பகுதியை அறிந்து கொண்டு விடைய சொல்லுங்க. இவ்வளவுதான் ப்ரொசீஜர். முதல் subdivision A union B. A union Bina universal செட்டுக்குள்ள ஏ பி ரெண்டும் ஓவர்லாப் ஆகுற மாதிரி வரங்க, ரெண்டையும் சேர்த்து ஷேட் பண்ணுங்க, அதுதான் A union B. A intersection B overlapping area மட்டும்தான், அதை மட்டும் ஷேட் பண்ணா போதும். மூணாவது A intersection B whole dash. A intersection Bina overlapping area மட்டும், அது போக யூனிவர்சல் செட்ல இருக்கிற மிச்சம் எல்லாமே A intersection B whole dash தான். B difference A whole dash. B difference ஏனா பி மட்டும், அதாவது பில அந்த உறுப்பு இருக்கணும், ஏல இருக்கக்கூடாது. அப்ப பி மட்டும் ஷேட் பண்ணா அது பி டிஃபரன்ஸ் ஏ. இப்ப பி மட்டும் அப்படிங்கிறத விட்டுட்டு மிச்சம் இருக்கிறத யூனிவர்சல் செட்ல ஷேட் பண்ணா அதுதான் B difference A whole dash. அதாவது பி டிஃபரன்ஸ் ஏ தவிர்த்த மீதமுள்ள உறுப்புகள். Fifth subdivision A dash union B dash. இதுல ஸ்டெப் ஒன் ஏ டேஷ் என்னன்னு பாருங்க, ஏ இல்லாத மீதமுள்ள உறுப்புகள். பி டேஷ் பி இல்லாத மீதமுள்ள உறுப்புகள். இது ரெண்டையும் யூனியன் பண்றோம். படி ஒன்னுல இருக்கிற டயக்ராமையும் படி ரெண்டுல இருக்கிற டயக்ராமையும் ஓவர்லாப் பண்ணுங்க. ஒன்றின் மீது ஒன்று வைங்க. வச்சா நமக்கு கிடைக்கிற படம் என்ன? ஏ இன்டர்செக்ஷன் பி மட்டும் இருக்காது, மிச்சம் எல்லாமே ஷேட் ஆயிருக்கும். அதுதான் A dash union B dash. Sixth subdivision A dash intersection B dash. படி ஒண்ணுல ஏ டேஷ் வரைங்க, ஏ தவிர்த்த மீதமுள்ள யூனிவர்சல் செட். பி டேஷ் படி டூல அது பி தவிர்த்த மீதமுள்ள யூனிவர்சல் செட். இப்ப படி ஒன்றையும் படி இரண்டையும் பாருங்க, இரண்டுக்கும் பொதுவாக இருக்கக்கூடியதை மட்டும் எடுக்க போறோம். அப்ப ஓவர்லாப்பிங் மட்டும்தான் வரும். இதுதான் படி மூணுல A dash intersection B dash.
A union B whole dash. A union B முதல்ல படி ஒண்ணுல வரைங்க. ஏ யூனியன் பினா ஏ பி ரெண்டையும் சேர்த்து ஷேட் பண்றோம். ஏ யூனியன் பி ஹோல் டேஷ்னா அந்த ஏ யூனியன் பியை தவிர்த்து மீதமுள்ள யூனிவர்சல் செட் பகுதி. ஸோ அந்த ரெண்டு வட்டங்களையும் தவிர்த்த வெளிப்பகுதி தான் A union B whole dash. வெண்படம் மூன்று மற்றும் ஐந்தை உற்று நோக்கி உன்னுடைய கருத்தை எழுது. மூன்றாவதை பாருங்க, A intersection B whole dash இருக்கு. அஞ்சுல A dash union B dash இருக்கு. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா? இருக்கு. அப்படின்னா ரெண்டும் சமமானவை, அவ்வளவுதான். அப்ப வெண்படம் மூன்று மற்றும் ஐந்தை பற்றிய கருத்து A intersection B whole dash equal to A dash union B dash. அதாவது இரு வெண்படங்களும் சமம். மேலும் A union B whole dash is equal to A dash intersection B dash இவையும் சமம்தான். அடுத்த வகுப்புல சந்திப்போம்.